பத்து நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கிற மாதிரியான தக்காளி தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நேற்று பார்த்தோம். இன்னைக்கு வந்து புளி தொக்கும் பூண்டு தொக்கும் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? வெயிட் லாஸ் வீடியோ நாளைக்கு வந்துடும். இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்கலாம். ஒரு கடாயில் சுத்தமான நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருகத்தலை வரமிளகா நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணி புளி தண்ணி கூட கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிச்சு தலபலா தலபலான்னு நல்லா தொக்கு பதத்தில் வத்தி வந்ததும் அரைச்சி வச்சுருந்த வெந்தய பொடி. இது கூட கடலைப்பருப்போ உளுந்தோ சேர்த்துறாதீங்க, நான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது கெட்டு போயிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வத்த குழம்புக்கு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயம் பூண்டு பூண்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே நல்லா ஒரு மீடியம் ஹீட்டில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். புளித்தண்ணி இந்த தொக்கு அப்படியே நல்லா கொதிச்சு தலப்புல தலப்புலான்னு கொதிச்சு நல்லா தொக்கு பதத்துக்கு வரட்டும். அது வரைக்கும் நல்லா வத்தட்டும். நல்லா வத்தி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதையும் ஆற வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தொக்கு வகைகள் பத்து நாள் ஆனாலும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணோம்னா ஒன் மந்த் கூட கெடாது. ஸோ உங்களுக்கு வேணும்னா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைன்னா யாருக்காவது செஞ்சு கொடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.